உங்கள் கனவுகளை காப்பாற்றும் கடைசி மனிதர் நீங்கள்தான். வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம பேச போகிறது உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சிருக்கும் ஒரு கனவுக்காக. அது உங்கள் கண்ணீருக்குள்ளேயே மூழ்கி போயிடாம உயிரோட இருக்க ஒரு முறை நம்மகிட்டயே சொல்லிக்கணும், நீ மட்டும்தான் அந்த கனவுகளுக்கு கடைசி நம்பிக்கை. கேட்ட உடனே கொஞ்சம் உணர்ச்சி பொங்கி வருது. ஏன்னா அது உண்மை. ஒரு வேலைக்கார பொண்ணு காலையில சமைச்சு குழந்தைய பார்த்து பஸ்ஸில் போய் வேலை முடிச்சிட்டு வீடு திரும்புறான். ராத்திரி தூங்கறதுக்கு முன்னாடி ஒரு புத்தகத்தை பார்க்கறான். சின்ன வயசுல எழுத்தாளர் ஆகணும்னு அவள் கண்ட கனவு. யாரும் அவளை எழுத்தாளர் ஆக சொல்லலை, துணையாவும் இல்லை, நேரமும் இல்லை. ஆனா அந்த கனவு மட்டும் அவளோட தினமும் பேசுது. இன்னொரு நண்பர் 3 வருஷமா வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காரு. பக்கத்துல இருக்கிறவங்க கூட அவரை புறக்கணிக்கிறாங்க. ஆனா இரவு நேரமானா அவர் கண்ணை மூடினா ஒரு விஷுவல் வரும். அவர் தன்னோட ஸ்டார்ட் அப் தொடங்குறாரு, அதுல வெற்றி அடையிறாரு. எல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடியவை தான். நம்ம மேல நம்பிக்கை இல்லைன்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. அந்த கனவுக்கு நம்ம இல்லாம உயிரே இல்லை. நீங்களே இல்லைன்னா அந்த கனவு எப்போதுமே நிகழாது. அந்த கனவு மூலம் நூற்றுக்கணக்கான உயிர்களுக்கு ஒளி கொடுக்கலாம். ஆனா அது உங்க மூச்சில் தான் இருக்கு. அதுக்கு நீங்க தான் காப்பாளர். ஒரு நாள் எல்லா வாய்ப்புகளும் செத்து போவதாக இருக்கலாம். ஆனா நம்முள்ள ஒரு வாய்ப்பு மட்டும் உயிரோட இருக்கும். அதுதான் நம்ம கனவு. இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கிற இந்த 3 நிமிஷத்துல ஒரு விஷயம் மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. உங்க கனவுக்கு நீங்க தான் கடைசி சுவாசம். அதை விட்டுடாதீங்க, அதை வாழ வைங்க. ஏன்னா அதுதான் உங்களை வாழ வைக்க போகுது. இன்னொரு உற்சாகம் தரும் உரையாடலுடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.